வணக்கம். மகர ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். குரு பகவான் வக்ரம் என்பது நூற்றி ஐம்பது நாட்கள். இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கும்? கஷ்டங்களும் துன்பங்களும் விலகி நற்பலன்களும் உங்களுக்கு சந்தோஷமான பல விஷயங்களும் நடக்கக்கூடிய அமைப்பில் குரு வக்ரம். மகர ராசிக்காரர்களுக்கு யார் மீதும் நம்பிக்கை இல்லாத போன ஒரு காரணம் இருக்கும். ஏழரை சனி என்றாலே பாதகங்கள் நிறைந்தது தான், கஷ்டங்கள் நிறைந்தது தான். முயற்சிகளில் அனைத்து வகையான தடைகளும் கஷ்டங்களையும் அனுபவித்து வந்து நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான நற்பலன்கள் என்பது குரு வக்ரத்தால் கிடைக்கும். காரணம், மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், விரய அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், இரண்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். நற்பலன்கள் என்பது ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது கட்டாயமாக நடக்கும். முன்னேற்ற பாதைக்கு வழி கொடுப்பார். செய்யும் தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் விலகிவிடும். நற்பலன்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் முழுமையான நற்பலன்கள் என்பது ஏழரை சனி முடியும் போதுதான் கிடைக்கும்.
ஆனால் சென்ற ஆண்டை விட, அதற்கு முன்பதாக இருந்த ஆண்டை விட இந்த வருஷம் குரு பெயர்ச்சியால் நற்பலன்கள் என்பது அதிகப்படியாக இல்லை என்றாலும் உங்களால் தாங்க முடியும், உங்களாலேயும் வாழ முடியும், வாழ்வதற்குண்டான வழி இருக்கு என்பதை உணர வைத்த கிரகங்கள். இந்த கிரக அமைப்பாகப்பட்டது பல வகையிலும் உங்களுக்கு உடல் நலத்தால், செய்யும் தொழிலால், கொடுக்கல் வாங்கலால், கணவன் மனைவியால், உறவுகளால், நட்பால் எண்ணற்ற துன்பங்களை கொடுத்திருந்த காலகட்டங்கள் விலகி நற்பலன்களும் சந்தோஷமும் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது என்றால் இதற்கு காரணம் ராகுவும் கேதுவும் குரு பகவானும். சனி பகவான் உங்களுக்கு விலகக்கூடிய நிலையில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்களை செய்து கொண்டே இருப்பார். இத்தனையும் நடக்க வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்க வேண்டும். ஒரு வீட்டில் ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தால் பரவாயில்ல, மகர ராசியாக இருந்து கும்ப ராசியாகவும் இருந்து அதுக்கு பிறகு ஏழரை சனியோ மற்ற சனி பாதிப்புகளோ வரக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்து விட்டால் எண்ணற்ற துன்பங்களாகவே இருக்கும் குடும்பத்தில். யாரோ ஒருவருக்கு ஏழரை சனியாக இருந்துவிட்டு மற்றவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல கிரக அமைப்புகள் இருந்து வேற ராசியாக இருந்தால் பாதகம் இருக்காது, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் பெரிதளவு கஷ்டங்கள் இருந்திருக்காது. அப்படி இருந்திருந்தாலும் உங்களால் சமாளிக்கிற அளவுக்கு நல்ல விஷயமாகவே இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் கிரகங்களுடைய தசாவும் சரியில்லாமல் ஏழரை சனியில் மாட்டிக்கிட்டால் தான் பல வகையிலும் பாடாய்படுத்திவிடும். இந்த நிலையில் இருக்கும்போது குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற நூற்றி ஐம்பது நாட்கள் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை செய்வார். எப்படி செய்வார்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேச முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் வக்ரம் என்பது நட்பு கிரகமாக வருவது, ஆட்சி கிரகமாக வருவது, உச்ச கிரகமாக வரும்போது வக்ரம் பெற்றால்தான் கடினமான கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கும். ஆனால் சனி பகவானின் ராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவது தொழிலில் வளர்ச்சி இருக்கும், வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி தரும். காரணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் மட்டும் வக்கரம் பெற்றுவிட்டால் அனைத்து வகையான கெடு பலன்களும் நடந்து விடாது. ராகு கேது இருக்கிறாங்க, சனி பகவான் இருக்கிறாரு, மற்ற உபகிரகங்கள் இருக்கிறது, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா அமைப்பு இருக்கிறது, தசாவுக்குள் இருக்கக்கூடிய அந்தர சூட்சமமும் இருக்குது. இத்தனை ரகசியங்களும் புதைந்தது தான் ஒரு ஜாதகம். இந்த நிலையில் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெறும்போது பாதகம் இருக்காது. பாதகம் அப்படி இருந்தால் சில பரிகாரங்கள் செய்தாலே போதுமானது, நற்பலன்களை பெறுவதற்குண்டான வழியாக இருந்துவிடும். மகர ராசிக்காரங்க என்ன செய்யக்கூடாது? எதை பற்றியுமே யாருக்கிட்டையும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இருக்கிறது மனவேதனை, அதை கேட்க இந்த உலகத்தில் யாருக்குமே நேரம் இல்லை. நீங்கள் பட்ட கஷ்டத்தை சொன்னால் அதை காது கொடுத்து கேட்க எந்த மனிதர்களுக்கும் நேரமும் இல்லை. அதை கேட்டாலும் அதுக்கு உண்டான நல்ல பலனை செய்யவும் மனம் இல்லை. அப்படி இருக்கும்போது தானாக உழைத்து தானாக முன்னேறி தானாகவே வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்பது ஒவ்வொரு ராசிக்குமே இறைவனால் சொல்லப்பட்டது நடக்கும். இந்த நிலையில் மகர ராசிக்காரங்க குரு பகவான் வக்கரம் பெற்றாலும் பாதகம் அல்ல. ஆனால் உங்களுடைய முயற்சி என்பது கடினமான உழைப்பாகவும் கடினமான உங்களுடைய கஷ்டமாகவும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதை உணர்ந்தாலே போதுமானது. உங்களுடைய நிலையிலிருந்து இப்பொழுது மாற்றங்கள் கிடைக்கும். குரு பகவான் வக்கரம் பெற்றால் முன்னேற்றங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். சிறு தடைகளோ அல்லது தடுமாற்றங்களோ வந்தால் பரிகாரங்களை செய்து வெற்றி பெறலாம். பரிகாரம் என்ன செய்யணும்? குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது. சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று உங்களுடைய மனம் உருகி வேண்டி வருவது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்தால் பொறுமையாக இருந்தாலே போதுமானது. உங்களுக்கு அனைத்து வகையான நற்பலன்களும் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.